வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படைத்தலைவன் படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு நிறைய ரிலீஸ் டேட் அப்டேட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிறதுக்கு சில தாமதங்கள் ஏற்பட்டிருக்கு. இயக்குனரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் அவர்களும் ஒரு காரணம். பார்த்தீங்கன்னா அவர் இந்த திரைப்படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தில் அவர் நடிக்க போறாருன்னு நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். ராகவா லாரன்ஸ் அவர்கள் கேப்டன் அவர்களோட குடும்பத்து மேலே ஒரு அளவில்லாத அன்பும் மரியாதையும் அவர் வச்சிருக்கிறாரு. இந்த படைத்தலைவன் படத்தில் தம்பி சண்முக பாண்டியன் அவர்கள் படத்தில் நான் கேமியோ கதாபாத்திரத்தில் கண்டிப்பாக நான் நடிக்கிறேன் அப்படின்னு அவர் வாக்கு கொடுத்திருந்தார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாற்றம், இந்த மாற்றம் மூலமாக நிறைய அவர் ஏழைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா. அதே மாதிரி அவர் திரைப்படங்களில் நடிக்கிறதுல ரொம்பவே அவர் பிஸியாக இருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசி சமயத்தில் இந்த படத்தில் என்னால் வந்து கேமியோ கதாபாத்திரத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த படைத்தலைவன் படத்தோட டீம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ ராகவா லாரன்ஸ் அவர்கள் சொன்னது வந்து எப்படி தெரியுமா இருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஸ்டேஜ் நாடகத்தில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு கடைசி சமயத்தில் என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அதாவது படத்துலையாவது பார்த்தீங்கன்னா எப்படியாவது வந்து நடிகர்களை வந்து அரேஞ்ச் பண்ணி நடிக்க வச்சுருவாங்க. ஆனால் மேடை நாடகத்தை பொறுத்த வரைக்கும் அவர் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா ஒன்று அந்த கதாபாத்திரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வேற யாரையாவது நடிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ராகவா லாரன்ஸ் அவர்கள் பண்ணதும் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த படைத்தலைவன் படத்தோட ரிலீஸ் தாமதத்துக்கு ராகவா லாரன்ஸ் அவர்களும் ஒரு காரணம். இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. இந்த படம் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இந்த படத்தோட டீம் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தில் பத்மபூஷன் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க.
ஏற்கனவே இந்த படைத்தலைவன் படத்தை பற்றி, ட்ரைலரை பற்றி ஒரு காணொலியை வெளியிடும்போது இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஒருவேளை இந்த படத்தில் ராகவா லாரன்ஸ் அவர்களோட கதாபாத்திரத்துக்கு பதில் தான் கேப்டன் அவர்களை ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக கொண்டு வந்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் போய் பார்த்தாதான் நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த திரைப்படம் படப்பிடிப்பு ஆரம்பிச்சதுல இருந்தே இந்த படத்தோட டீம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த திரைப்படம் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு, இந்த படம் சண்முக பாண்டியன் அவர்களோட சினிமா கரியர்ல கண்டிப்பா ஒரு வெற்றி திரைப்படமா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இந்த படத்தோட டீம் ரொம்ப உறுதியா இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையிறதும் தோல்வி அடையிறதும் மக்களோட கையில தான் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் மீது அளவில்லாத அன்பு நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு கேப்டன் அவர்களோட ரசிகர்களும் மக்களும் நிறைய பேர் சொல்றாங்க. அதாவது கேப்டன் அவர்களோட மண்டபத்துக்கு வரும்போது சாப்பாடு சாப்பிடும் போதும் கேப்டன் அவர்களோட போட்டோவை பார்க்கும்போது அதாவது அன்பை வந்து கொட்டி தீக்கிறாங்க, அழுகுறாங்க என்னை கேட்டிங்கன்னா. ஆனால் இப்படிப்பட்ட இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் நடித்த மாநகர் காவல் திரைப்படம் முதல் முறையாக ரீமாஸ்டர் வெர்ஷனில் இந்த திரைப்படத்தை திரையரங்குகளில் ரீரிலீஸ் பண்ணாங்க. அதாவது உதயம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நூறு பேர் தான் இந்த படத்துக்கு திரையரங்குகள் இருந்தாங்க. அதாவது உயிரை கொடுக்குறோம், கேப்டன் அவர்கள் மீது அளவில்லாத அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு கண்ணீரை கொட்டி தீர்த்த இவங்களாம் மாநகர் காவல் திரைப்படத்தை ஏன் பார்க்க வரல? அதுதான் இப்போ என்னோட கேள்வி. என்ன கேட்டீங்கன்னா இந்த மாநகர் காவல் திரைப்படத்தை இவங்களாம் ஏன் பார்க்க வரல? அதாவது என்ன நீங்கள் கேட்க முடியாது. நான் உண்மையான வந்து பத்மபூஷன் கேப்டன் அவர்களோட ரசிகன் தான். எந்த வேலை இருந்தாலும் வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு இந்த படத்தை உதயம் தேட்டரில் ரெண்டரை மணி ஷோ நான் போய் பார்த்தேன். இந்த படத்துக்கு நூறு பேர் தான் வந்தாங்க. கேப்டன் அவர்கள் மீது வந்து அளவில்லாத அன்பு வச்சிருக்கோம், இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் நாங்கள் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்கள இந்த படத்தை ஏன் பார்க்க வரலன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி இந்த படைத்தலைவன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவரோட சினிமா கரியரிலே வெற்றி திரைப்படமாக அமையும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் மட்டும் உறுதியாக இருந்தால் போதாது, கேப்டன் அவரோட ரசிகர்களும் மக்களும் இந்த திரைப்படத்தை போய் பார்க்கணும். சண்முக பாண்டியன் அவர்களோட படத்தை இந்த திரைப்படத்தை கண்டிப்பாக வெற்றி படமாக ஆக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்கள் மேலே இவங்களாம் வந்து எந்த லெவலுக்கு அளவில்லாத அன்பும் மரியாதையும் வச்சிருக்காங்கன்னு இப்போ இந்த படைத்தலைவன் படம் மூலமாகவே நமக்கு தெரிஞ்சிடும். இந்த திரைப்படத்தை வெற்றி படமாக்குறாங்களா இல்லை தோல்வி படமாக்குறாங்களா அப்படின்னு. இந்த திரைப்படம் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போ கேப்டன் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கும் படைத்தலைவன் படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.